தாடியை பத்தி அவன் தாடி இருந்துச்சு, இதை பத்தி பேசணுமா? அது ரெண்டு பேரும் மனசு பாதிக்கத்தான் பாதிக்கத்தான் செய்ய. பாதிப்பு அல்ல அது. அது ம- மறுமையில் பாதிப்பு, இம்மையில் பாதிப்பு. ஒரு மனுஷனை மனுஷனாக ஆண்மகன் பெண்மகன் பெண் என்பது பிரித்து காட்டுகின்ற அடையாள சின்னம் அல்லவா? இருபத்தி நான்கு மணி நேரம் உடன் இருக்கின்ற சுன்னத்தல்லவா அது? எந்த தோற்றத்தில் மரித்தா என்பது ஒரு ந- ஒரு க- சுப்பிரமணிய மூக்கையா காக்காய் கருணை மொத்தாவோ ஒரு முஸ்லீமான தோற்றத்தில் மூத்தா பையா எந்த சமயத்தில் மௌத்தோன்னு தெரியுமா உனக்கு? அது மௌத்து எழுத்து ஃபுஜாத்தன் காரணம் வீசும், திடீர்னு வந்துடும். அப்படி அந்த அட்லீஸ்ட் சாதாரண தோட்டத்துல தான் இறக்க வேணாமா? அது ஏன் தாடியை வைக்கிற அப்படி வந்து இப்படி வைக்கிற? கேட்டாங்க தத்துவம் பேச, இது ஒரு புடி, இதுதான் ஒரு பொடிங்கிற. இது பொடி எடுக்கிறதுக்கு தான் இந்த பொடி. சரி, பள்ளி வாசல த பொருள் கொடுக்குறாங்க, நாசா கொடுக்குறாங்க, ஒரு நாள் எள்ளி கொடுக்குறாங்க. அந்த இடத்துல இப்படி- இப்படி எடுத்து இதே ஒரு புடி புடியான்னு சொன்னாக்கா நீ என்ன கேள்வி பண்றாங்க? கேட்பே கேட்க மாட்டியா நீ? சொல்லு. பேசுவாங்க.